ஒரு புதிய போட்டியாளர், உங்களை பயமுறுத்தக்கூடிய ஒரு போட்டியாளரா திரு vijay இருக்காரு.
இல்லை, என்னை பொறுத்த
வாக்கு அரசியலுக்காக இந்த திட்டங்கள்லாம் அது தேர்தல் நெருங்குறப்ப வேகப்படுத்துறாரா?
உனக்கான தலைவர்களை வந்து நீ தேர்ந்தெடுக்கிறது உன்னோட உரிமை. யாரையும் கையை பிடிச்சி வந்து எனக்கு தான் நீ ஓட்டு போடணுப்பா, நான் என்னால் தான் நீ பயனாளி, நீ எப்பறம் நீ அங்கே போகலாம் அப்படின்னு நாங்கள் சொல்றது உரிமை யாருக்குமே கிடையாது. நாங்கள் திட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம், நீ அசிஸ்ட் பண்ணு. நீ
பள்ளிக்கல்வித்துறையில மட்டுமே 5000 கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்குன்னு ஒட்டுமொத்தமா 4-5 லட்சம் கோடிகளுக்கு மேல திமுக அரசாங்கம் கொள்ளையடிச்சிருக்கு. எங்க வச்சிருக்கீங்க அந்த பணத்தை?
சரி, இவ்வளோ திட்டம் கொண்டு வந்து பிள்ளைங்க வரலையா அப்படின்னா அதுல என்னவோ காரணம் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்படிதான் நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டியதில்ல. சும்மா அரசியல் ரீதியாக பொத்தாம் பொதுவாக போட்டு அடிச்சுட்டு போயிடும்.
இன்னமும் இடைநிலை ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க, சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்னு.
அவங்களுடைய போராட்டங்கள் வந்து அவங்களா தன்னிச்சையாக கிளர்ச்சியாக வந்து செஞ்ச போராட்டம் அல்ல, நாங்கள் கொடுத்த வாக்குறுதி சார்ந்து அவங்க கேட்குறாங்க.
தமிழுக்காக எல்லாம் செஞ்சது நம்முடைய பிரதமர் மோடி தாங்க.
எல்லாம் பெரிய பாயாசத்தை செஞ்சுட்டு அதில் 2 துளி விஷம் தான் சார் நான் போட்டேன். கொடுக்காத பணத்துக்கே நம்ம வளர்ச்சி இவ்வளோ காட்டுறோம். ஆனால் நமக்கு வர வேண்டிய பணம் வந்துச்சுன்னா இன்னும் நம்ம வந்து அடுத்த ஸ்டேட்டோட அடுத்த கண்ட்ரிஸோட போட்டி போட்டு காட்டும். யூபியும் வளரட்டும், பீகாரும் வளரட்டும், ராஜஸ்தானும் வளரட்டும், மகாராஷ்டிரா வளரட்டும், எல்லாருமே வளருவோமே. நான் இதே நாட்டில் தான் நானும் இருக்கிறேன். நான் நீ ஒரு திட்டம் கொண்டு வரையா, இங்கே வாங்க தம்பி, இங்கே வாங்க, இப்படி ஒரு திட்டம் கொண்டு வரலாம், தமிழ்நாட்டில் எப்படி சரியா வருமா சொல்லுங்க. இல்லை சார், எங்களுக்கு சரியா, எங்களுடைய education நல்லா இருக்குது சார் அப்படின்னா, அப்படியா சார் உங்கள் education போய் பாருங்க, நீங்கள் எந்தாங்க உங்களுக்கு பணம். இதுதான்.
பராசக்தி திரைப்படத்துல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா பராசக்தி திரைப்படத்துல அந்த கிளைமாக்ஸ்ல குறிப்பா பேரறிஞர் அண்ணா சொன்னதுல சில கட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணீங்களா அப்படி கட் பண்ணிருக்காங்க?
இல்லை சரி, அண்ணாவை பற்றி தெரிஞ்சவங்க அது சார்ந்து இப்போ என்னன்னா, இப்போ இந்த சென்சார் கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கே தெரியும் இல்லையா, மூடி வைக்கிற பொருளுக்கு தான் வந்து ரொம்ப வந்து மதிப்பு, என்னப்பா தான் உள்ள இருக்கு அப்படின்ட்டு அதனால நிறைய பேர் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க வெளியில வந்துட்டு.
அதிகம்.
ஸோ அப்படி என்னதான்ப்பா அண்ணா பேசினார், அதாவது அண்ணா கடைசியா வந்து பேசுற மாதிரி,
படத்துல வந்ததை விட அதிக ரீச் ஆயிருச்சு அது.
ஆமா இது மாதிரி நான் வந்து tamilnadu நான் பேர் வச்சிருக்கேன், சுயமரியாதை திருமணத்தை வந்து நான் செல்லுபடி ஆகும்னு சொல்லிட்டேன். இனிமேல் நம்முடைய மாநிலத்துக்கு இருமொழி கொள்கை தான் வேணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஆக இதெல்லாம் முறியடிப்பதற்காக நாளைக்கு எங்களை ஆட்சியிலிருந்து அகற்றிவிட்டு உங்களால் வந்து உட்கார முடியுமா என்று நான் கேட்க மாட்டேன். உங்களால் அது முடியும். இருந்தாலும் இந்த நான் கொண்டு வந்த 3 தீர்மானத்தை மாற்றி விடலாம் என்று எண்ணும் பொழுது ஒரு கிளர்ச்சி எழும் என்று ஒரு அச்ச உணர்வு வரும் தெரியுங்களா?
அச்சம்
அந்த அச்ச உணர்வு இருக்கிற வரைக்கும் இந்த அண்ணாதுரை தான் இந்த தமிழ்நாட்டை ஆளுகிறான். ஸோ இதை வந்து நீங்க எல்லாருமே வந்து ஒரு அந்த காலத்துல எப்படி பஞ்ச் டைலாக் மாதிரி அடிச்சிருக்காரு பாருங்கம்மா.
அடிச்சிருக்காங்க. பராசக்திக்கு இவ்வளவு பிரச்சனை சொல்றீங்க, ஆனா jana nayagan இன்னும் வரலீங்களே. jana nayagan வராம தடுத்ததுல dmk அரசாங்கத்துடைய பங்கு இருக்குன்னா சோசியல் மீடியாக்குள்ள ஒரு பேச்சு இருந்துட்டு இருக்கு.
இல்ல, அது புரிதல் இல்லாம அது பேசக்கூடாது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒன்றிய அரசு என்பது இப்போ இடி, ஐடி, சிபிஐ வரிசையில சென்சாரே நீங்க சேர்த்துட்டீங்க. ஏன்னா சென்சார் போர்டுங்கிறது முழுக்க முழுக்க வந்து ஒன்றிய அரசோட கண்ட்ரோல் இருக்கக்கூடியதான். அது யாராக இருந்தாலும் சரி, பராசக்திக்கே வந்து ஒரு இது வரணும்னா ஒன்றிய அரசா பார்த்து அதுல ஏதாச்சும் ஆட்சேபனை இல்லாதது இருந்துச்சுன்னா சொன்னா அதை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஒரு படம்னு வரும்பொழுது ஒட்டுமொத்த மக்களுக்கான ஒரு ஒரு என்டர்டெய்னிங்கான இருக்கக்கூடிய ஒரு ஃபீல். அதுல வந்து தயவு செஞ்சு சென்சாரை காரணம் காட்டி இதுல வந்து அரசியலை கலக்காம அரசியலை மனசுல வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு இந்த மாதிரி சென்சார் போர்டு வந்து இந்த மாதிரி தடை செய்யறது மிக மிக தவறு. ஏன்னா இது ஒரு எதிர்பார்ப்புங்கிறது வந்து எல்லா மக்களுக்கான எதிர்பார்ப்பு தான், என்டர்டெய்னிங் ஒரு ஃபீல்டு தானே இது. அதுல வந்து இப்படி இந்த காரணம் சொல்லி அந்த காரணம் சொல்லிங்கிறது நான் இன்னொன்னு கேட்கிறேன் நான். இப்ப இந்த jana nayagan படத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தெலுங்கு படத்தோட ஒரு ரீமேக் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா?
சொல்றாங்க.
அப்படி அந்த ரீமேக்கா அப்படி வருது அப்படின்னா அந்த படத்துக்கு மட்டும் எப்படி நீங்க சென்சார் கொடுத்தீங்க? அந்த படத்துக்கு சென்சார் கொடுத்தீங்கன்னா அப்ப அதே கான்செப்ட் எடுக்கப்பட்ட இந்த படத்துக்கு தானே நீங்க கொடுத்தாவும் நீங்க. ஸோ இது உங்களுடைய அரசியல்ல இதுல உள்ள புகுத்தாமல் இந்த மாதிரியான வேலையை நீங்க செய்யறது வந்து உள்ளபடியே அது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நான் பார்க்கிறேன்.
முடியாது. கரூர் இதுக்கப்புறம் களம் இன்னும் மாறி இருக்கு. இன்னும் சொல்ல போனா dmk வெர்சஸ் tvkன்னு உருவாகிட்டு இருக்கு. அது உருவாக்குறதா என்னுடைய வேலைன்னு திரு vijay சொல்றாரு. ஒரு புதிய போட்டியாளர், உங்களை பயமுறுத்தக்கூடிய ஒரு போட்டியாளரா திரு vijay இருக்காரு.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்க சொல்றாங்க நீங்க வர்சஸ் நாங்க அப்படின்னு. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் சரி அல்லது அதிமுக ஆரம்பிச்ச காலத்துல இருந்து தமிழ்நாட்டுடைய அரசியலுங்க வந்து dmk வெர்சஸ் admk தான். அதுல எந்த மாற்று கருத்து. ஏன்னா அந்த கட்டமைப்பு உள்ள இயக்கங்களாக ரெண்டுத்தையும் பார்க்குறேன். அது இவங்க இன்னும் ப்ரூவ் பண்ணல. இவங்க ஏதாச்சும் ப்ரூவ் பண்ணிருந்து மேபி நடந்து முடிஞ்ச ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நின்றிருந்தாலோ அல்லது உள்ளாட்சி தேர்தலில் நின்றிருந்தாங்களோ நமக்கு ஒரு அவங்க ஓட் ஷேர் பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்க முடியும். நம்ம இப்போ எங்களால் அதை கணிக்க முடியல. ஸோ அவங்க வந்து இந்த தேர்தலுக்கு பிறகுதான் வந்து நம்மளால அதை கணிக்க முடியும் தான் நான் பார்க்குறேன்.
ஆனா எல்லா இடத்துலயுமே அவங்களுக்கு நல்ல கூட்டம் வருதுங்களே, யங்ஸ்டர்ஸ், பெண்கள் சார சாரையா வராங்க இல்லையா? அந்த ஆர்ப்பரிப்பு அரசியல் அவருக்கு பாசிட்டிவா அமையும்னு சொல்லப்படுது.
சரி, அதான் கும்பல் வருது, வராங்க, நிறைய இடத்துல கும்பல் வராங்க. அதை நம்மளால பார்க்க முடிகிறது. Not only அந்த மாவட்டத்தோட கும்பல் மட்டும் இல்லாமல் மற்ற மாவட்டத்தை சார்ந்து ஒரு முறையாச்சும் நம்ம பார்த்துட முடியாதா அப்படிங்கக்கூடிய அளவிற்கான ஒரு கும்பல் அது வருது. நாங்களும் கண்கூடாக தான் பார்க்கிறோம். அது முழுமையாக அது வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி இந்த தேர்தலில் தான் நம்ம வந்து அதுக்கான ஓட் ஷேர் நம்மளால தெரியும்.
ஆனாலும் இப்ப நீங்க திருவண்ணாமலையில வடக்கு மண்டல இளைஞரணி மாநாடு போட்டதாகட்டும், கூடுதலா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பொங்கலுக்கு முதலமைச்சர் 3000 ரூபாய் கொடுத்திருக்காரு குடும்பங்களுக்கு. இன்னொரு பக்கம் உரிமை தொகை பயனாளிகளை கிட்டத்தட்ட 17 லட்சம் அளவுல அதிக அளவுல பெண்களை பயனாளிகளை கொண்டு வந்திருக்காரு. இது எல்லாமே இதுக்கு பின்னாடி இளைஞர்களுடைய வாக்கு, குடும்ப பெண்களுடைய வாக்கு, பெண்களுடைய வாக்கு, இந்த அரசியல் இருக்கு அப்படின்னு தோணுது. வாக்கு அரசியலுக்காக இந்த திட்டங்கள்லாம் அது தேர்தல் நெருங்குறப்ப வேகப்படுத்துறாரா சிஎம்?
இல்லை, நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா திமுக அரசாங்கம் 76 ஆண்டு காலம் கடந்து நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லையா? திமுக கட்சிங்கிறது எதுக்காக அண்ணா உருவாக்குனார், எது அடிப்படையா வச்சு உருவாக்குனாரு? ஸோ அன்னைக்கு தந்தை பெரியாருடைய எண்ணங்கள் சார்ந்ததுதான். ஸோ அவர் வந்து பெண்ணியம் சார்ந்து அவர் என்ன சொல்லுகிறாரு, வீட்டுல 4 ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா முதல்ல பொம்பளை பிள்ளைய படிக்க வைய அப்படின்னு சொன்னதும் தந்தை பெரியார் தான். ஸோ அந்த காலத்துல இருந்து பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வாங்கினதுலேருந்து 1989 வந்து சுய உதவி குழுக்களை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தருமபுரி மாவட்டத்தில் ஆரம்பிச்சது எல்லாமே யார் செஞ்சா? அப்போ நாங்கள் தானே செஞ்சோம். ஸோ அப்போலேருந்து செஞ்சிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்காகத்தான் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு அது மடத்தனமாக இருக்குமோ அந்த மாதிரியாகத்தான் இதை நான் பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களும் ஆண்களும் சமவிகிதமாகத்தான் உலகத்தில் இருக்கிறார்கள். ஸோ இவங்களை ஈக்குவலாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான். அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு திட்டமாக முத்தமிழர் kalaignar கொண்டு வந்ததுக்கு பிறகு இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் விடியல் பயணம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து நான் தன்னுடைய சொந்த கல்ல பொம்பளைங்க நிற்கணும்னு ஆசைப்படுறோம். அவ்வளோதான் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் உனக்கான திட்டத்தை இவ்வளோ நாங்கள் கொண்டு வரோம். நான் உனக்கான தலைவர்களை வந்து நீ தேர்ந்தெடுக்கிறது உன்னோட உரிமை. யாரையும் கையை பிடிச்சி வந்து எனக்கு தான் நீ ஓட்டு போடணுப்பா, நான் என்னால் தான் நீ பயனாளி, நீ எப்பறம் நீ அங்கே போகலாம் அப்படின்னு நாங்கள் சொல்றது உரிமை யாருக்குமே கிடையாது. நாங்கள் திட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம், நீ அசஸ் பண்ணு. நீ உள்ளபடி ஆமாம் இவங்க இவ்வளோ சொல்கிறாங்கப்பா, அது உண்மைதானாப்பா, அது என்னன்னு கொஞ்சம் இப்போ அந்த கூகுளில் எல்லாமே வந்துருச்சுல, சர்ச் பண்ணிப்பாரு என்ன பண்ணியிருக்காங்க, யார் யார் எந்தெந்த ஆட்சி காலத்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்து நீங்க தெளிவடைங்க வேணுங்கிறது தான் என்னுடைய ஆசையாக இருக்குது. இது வந்து அடுத்த தேர்தலுக்காக கொண்டு வரணும். இப்போ நீங்க 3000 ரூபாய் நம்ம கொடுக்குறோம். போன வருஷத்துல நம்மளுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருந்தது, அதை இன்னைக்கு படிப்படியாக அந்த பொருளாதார நிபுணர்களை வைத்து பல்வேறு திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு இரட்டை இலக்கு பொருளாதாரத்துக்கு நம்ம கொண்டு போயிட்டோம். கொண்டு வந்து சரி இப்போ என்னால் வந்து என் மக்களுக்கு என்னால் கொடுக்க முடியும். ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் 3000 வருஷம். இப்போ நீங்க என்ன பண்ணீங்கன்னா கொடுத்தாலும் திட்டுறீங்க, விமர்சனம் பண்ணீங்க, கொடுக்காட்டி விமர்சனம் பண்றீங்க மாதிரியா இருக்கு. ஸோ இன்னும் செய்வதற்கு அதிகமாக தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றாரு, இன்னைக்கு ஓரளவுக்கு வந்துட்டோம். கஜானா எப்படி இருந்துச்சு, நீங்க இப்படி இதை கொண்டு வந்துட்டோம். அடுத்தது திராவிட மாடல் 2.0 நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க நினைச்சு பார்க்காத வளர்ச்சிகள், நினைச்சு பார்க்க திட்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அவர் ஏதோ ஒரு திட்டம் மைண்ட்ல வச்சிருக்கிறாரு. நாங்க ஆட்சிக்கு வரும்பொழுது 7 விதமான உறுதிமொழிகளை சொல்லி வந்தோம். அந்த 7 விதமான உறுதிமொழிகளை ஒவ்வொன்றா படிப்படியாக நாங்கள் செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் பார்க்கறேன்.
ஆனாலுமே வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசாங்கம்னு தொடர்ந்து அதிமுக, குறிப்பா அதனுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியை விமர்சிச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் உள்துறை அமைச்சர் NDA கூட்டணியில திரு அமித்ஷா அவர் இங்க tamilnadu வந்தப்ப கூட வாக்குறுதிகளை நிறைவேற்றல, குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா அவர் சொல்றாரு இந்தியாவிலேயே ஊழல் முறைகேடு அதிகம் செய்திருக்கிற ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம், இதை ஒழித்து கட்டுவதுதான் எங்களுடைய முதல் வேலைன்னு சொல்றாரு.
ஏன்னா இந்த PM care ஃபண்ட்ஸ்னு ஒன்று எடுத்தாங்க இல்லையா மக்களுக்கான, அந்த ஃபண்டு என்ன ஆச்சுன்னு கூட இன்னும் தெரில.
ம்.
இன்னும் இப்போ ரோடு போட்டதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1,75,000 கோடி ஊழல் நடந்ததா ஒரு மிகப்பெரிய CAG ரிப்போர்ட்லாம் வந்துச்சு.
ம்.
அதை பற்றி அவங்க இன்னும் வாயக்கூட அவங்க திறக்கல. அதானி அம்பானிங்களுக்குலாம் வந்து கிட்டத்தட்ட 25 லட்சம் கோடி ரூபாய் வரைக்குமான கடனை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. ஏன் விவசாயிகளுக்கு மற்ற கல்வி கடன்லாம் அவங்க தள்ளுபடி பண்ணுன்னு சொல்லலை. மினிமம் பேலன்ஸ் வந்துச்சுன்னா அதுலேருந்து சில லட்சம் கோடி, 11 லட்சம் கோடி ஏதோ பணத்தை அதுலேருந்து எடுத்துட்டாங்க. மினிமம் பேலன்ஸ் இல்லாதனால போடக்கூடிய ஒரு அபராதத்தின் மூலமாக அந்த பணம் என்னாச்சுன்னு இப்போ வரைக்கும் அவங்க சொல்ல. ஸோ இதெல்லாம் கடந்து 200 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே நீ கடனை வாங்கிட்டு போயிருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசை சார்ந்திருக்கின்றவர்கள் இப்படி சொல்வது நியாயம்தானா? முதல்ல நாம நம்மளை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் வந்து மற்றவங்களை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நான் அவங்க வைக்கக்கூடிய வேண்டுகோள்.
ம். ம். சரி.
ஆனால் திங்க் திருப்பி திருப்பி இங்கே தொடர்ந்து இந்த வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் வந்து எதெல்லாம் டச் பண்ணலாம்டா, டச் பண்ணால் இங்கே நம்ம ஷேக் பண்ண முடியும்னு பார்க்க எல்லாருமே தொட்டு பார்த்துட்டாங்களே.
ம்.
ஆனால் அது எங்கேயுமே அது வந்து எடுபடாமத்தான் நம்ம தொடர்ந்து நம்ம வந்து பல்வேறு திட்டம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் அப்படி தான் நான் பார்க்கணும். ஸோ தேர்தல் வரும்பொழுது திட்டத்தை கொண்டு வரீங்களா நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா?
ம்.
தேர்தல் வரும்போது இந்த மாதிரி அவங்க எங்களை திட்டுறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அதை பார்க்குறேன்.
ஓகே. சரி, அந்த 5000 கோடி ரூபாய் எங்க வச்சிருக்கீங்க? ஏன்னா திரு எடப்பாடி கவர்னர்கிட்ட கொடுத்திருக்காரு, பள்ளிக்கல்வித்துறையில மட்டுமே 5000 கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்குன்னு. ஒட்டுமொத்தமா 4-5 லட்சம் கோடிகளுக்கு மேல திமுக அரசாங்கம் கொள்ளையடிச்சிருக்கு. எங்க வச்சிருக்கீங்க அந்த பணத்தை?
நானும் பார்த்தேன், நம்ம மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆளுநரை சந்திச்சு வைப்பீங்க. நானும் பார்த்தேன், அதில் என்ன தான்டா அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு.
ம்.
பத்தாம் பொதுவாக வந்து பள்ளிக்கல்வித்துறை 5000 கோடி அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சி காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறைக்கென்று அதிகப்படியான நிதிகளை வந்து ஒதுக்கீடு செஞ்சது.
ம். ம்.
அது சார்ந்து என்னென்ன திட்டங்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம் இல்லையா?
ம்.
ஸோ இப்போ இதே வாதத்தை அவர் வந்து சட்டமன்றத்தில் வைக்கிறார் அப்படின்னா அங்கே எந்திரிச்சு நான் சொல்லுவேன். நான் என்ன அங்கே செஞ்சுருக்கோம் நாங்கள் என்ன.
ம்.
ஸோ அப்படி 5000 கோடி வந்து இவங்க இது பண்ணி ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்ன சொல்லணும்னா, அந்த 5000 கோடி நீங்களே கண்டுபிடிச்சி கொடுங்க. நீங்கள் அந்த 5000 கோடியில் எங்களை ஏற்கனவே நம்ம 7500 கோடி ரூபா அங்கே பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக நான் நிறையா கட்டிடங்கள்லாம் நான் கட்டிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இன்னும் தேவைப்படுகிறது, இன்னும் அதிகப்படியாக கட்டிடங்கள் கட்டுறது தேவைப்படுது இல்லையா? அது எல்லா ஊருக்கும் நம்ம பிரித்து கொடுப்போம் அதை நம்ம.
ம்.
ஸோ அதை செஞ்சு பொத்தாம் பொதுவாக சரி இந்த தேர்தல் வந்துருச்சு, நாமளும் ஏதாச்சும் ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு ஹெட்லைன்ஸாக வரணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லாதீங்க.
ம்.
ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தை தெளிவு அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருந்து நிறையா வந்துருச்சு இன்னைக்கு.
ம். ம்.
ஸோ அந்த தெளிவு வந்ததின் அடிப்படையில் யார் எது சொன்னாலும் அவன் அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இதில் உண்மை இருக்குது, உண்மைனா விட்டுட்டு அடுத்த வேலைக்கு அவன் போயிட்டே இருக்கிறான்.
ம்.
ஸோ அதனால் நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு வைக்கும்போது தயவுசெய்து இப்படி பொத்தாம் பொதுவான ஒரு குற்றச்சாட்டை தயவுசெய்து நீங்கள் வைக்காதீங்க.
ம்.
இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய பெர்ஃபார்மன்ஸை பற்றி எங்கள் முரசொல்லியோ அல்லது எங்கள் சார்ந்திருக்கின்ற தோழமை கட்சியோ மட்டும் எங்களை பாராட்டல, ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசு எங்களை பாராட்டுது.
ம்.
எல்லா விதத்திலும் பொருளாதார ரீதியாக இரட்டை இலக்குக்கு போயிட்டாங்கப்பா, மருத்துவம் சார்ந்து இவங்க ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்கப்பா, இப்போ education சார்ந்து இவங்க நீங்கள் ஃபர்ஸ்ட் இடத்துக்கு இவங்க போயிட்டாங்கப்பா.
ம்.
ஸோ இப்படி எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இருக்கும் பொழுது அதை பாராட்டுறதே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசு தான் சொல்லிட்டு இருக்குதுங்கிறதை நீங்கள் மறந்துடக்கூடாதுங்க தான் நான் சொல்கிறேன்.
புரியுது. அரசு பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கையெல்லாம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. அதே நேரத்துல இன்னொரு சில புள்ளிவிவரங்கள், கடந்த 2023 கணக்கெடுப்பின்படி 50.43 லட்சமாக இருந்த எண்ணிக்கை 2025ல 45.1 லட்சமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவரும் விமர்சிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம 2024-25ல 208 அரசு பள்ளிகள்ல ஒரு மாணவர் சேர்க்கை கூட நடக்கல அப்படின்னும் விமர்சிக்கிறாங்க.
சரி, ஒண்ணே ஒன்று, இந்த ஸ்கூல் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் நாங்கள் ஸ்லாஸ் அப்படின்னு வந்து ஒன்று பண்ணோம், ஸ்டேட் லெவல் அச்சீவ்மெண்ட் சர்வே. அது என்னென்னா ஒவ்வொரு பள்ளிக்கூடம் சார்ந்து, it's not ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கிடையாது, ஒவ்வொரு பள்ளிக்கூடம் சார்ந்து அங்கே இருக்கின்ற பிள்ளைங்களுடைய படிப்பறிவு எந்த அளவுக்கு இருக்குது, இந்த ஃபவுண்டேஷன் லிட்ரஸி நியூமரசி அப்படிங்கிற பேசிக்காக அந்த பிள்ளைங்களால் ஒரு தமிழ் வாசிக்க தெரியுதா, ஆங்கிலம் வாசிக்க தெரியுதா, பேசிக்கான ஒரு கணக்கு பாடத்தை போட தெரியுதா அப்படிங்கிறத பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 9,80,000 குழந்தைங்களை வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் படிக்கக்கூடிய 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு பிள்ளைங்களை வந்து நம்ம அசஸ் பண்ணணும். ஒரு கிளாஸில் குறைந்தபட்சம் 20 குழந்தைங்க, இன்னொரு கிளாஸில் குறைந்தபட்சம் 30 பிள்ளைங்க, அதாவது 3 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய கிளாஸில் 20 குழந்தைங்களையும் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைங்களை 30 பிள்ளைங்களையும் நம்ம அசஸ் பண்ணோம். கொஸ்டின்ஸ் மாதிரிலாம் கொடுத்துனாங்க. ஸோ இது பண்ணும்பொழுது சில தகவலை கேட்டோம். என்ன எடுத்தோம்னா, கடந்த ஆண்டு எவ்வளோ பிள்ளைங்க படித்தாங்க, இந்த ஆண்டு எவ்வளோ பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க, எவ்வளோ பேர் புதுசாக சேர்ந்துருக்காங்க, not only for government school, government aided school, சிபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, மற்ற மெட்ரிகுலேஷன் எல்லாத்தையும் எங்கள் தரவுகள் வந்துடும். அது மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, எல்லா ஸ்கூல்லையுமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்குது. நான் சார் ஒன்று கவர்மெண்ட் ஸ்கூலில் குறைஞ்சா அந்த பிள்ளை வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் போயிருக்கணும், இல்லை ப்ரைவேட் ஸ்கூலில் குறைஞ்சா அவன் கவர்மெண்ட் ஸ்கூலில், எல்லாத்துலேயும் குறையுது. என்னங்கும் பொழுது தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சார்ந்துக்கிட்ட சர்வே நாங்கள் எடுத்தோம். அதில் நம்மளுடைய குழந்தைங்களுக்கான பிறப்பு விகிதமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் பேர், 2 லட்சம் பேர் வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த ரேஷியோ தான், it's not only Tamil Nadu, இன் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து குழந்தைங்களோட பிறப்பு விகிதம் குறைஞ்சிட்டு இருக்கு.
புரியுது.
இது ஒன் ஆஃப் the காரணம். இது ஒன்று தனியாக வைங்க. இன்னொன்று இப்போ 208 ஸ்கூலை பற்றி அவங்க சொல்லும் பொழுது, இந்த 208 ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஸ்கூலுக்கான ஃபெசிலிட்டிஸ் கட்டமைப்பெல்லாம் அங்கேயே தான் இருக்குது. அதில் அங்கே படிக்கக்கூடிய அந்த கிராமத்தை சார்ந்திருக்குன்னா இஇ ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம், எலிமெண்ட்ரி education சார்ந்திருக்க கூட 5 வயசை கடந்த பிள்ளைங்க உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கணக்கெடுக்கிறதுக்கு எங்கள் டீச்சர்ஸ் போவாங்க.
ஓ.
ஆமாங்க, எங்கள் வீட்டில் ஒரு 5 வயசு போதாங்க ஒரு பிள்ளைக்கு முடிஞ்சு, அப்படியே உடனே ஸ்கூலில் சேருங்க. இதுதான் வந்து ஒரு டீச்சரோடைய வேலை.
ம்.
நீங்கள் அரசு பள்ளியில் சேர்த்தாலும் சரி, எந்த பள்ளியில் இருந்தாலும் பிள்ளைங்க வந்து படிக்கணும், வீட்டில் சும்மா இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ரிஜிஸ்டர் எடுப்பாங்க. அந்த ரிஜிஸ்டர் வந்து பதிவு ஆகாது. ஏன்னா because நான் சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்கான அந்த ரேஷியோ வந்து குறையுது, we need accept that.
ம்.
அதில் இந்த 208 ஸ்கூலில் பொறுத்த வரைக்கும் இது not only இந்த ரீசன், கொரோனாக்கு பிறகு மைக்ரேட் ஆனவங்க அந்த ஊரோட்டு கிராமத்துட்டே போனவங்களாக இருக்கலாம், அல்லது அங்கேருந்தே பக்கத்தில் நாங்கள் இன்னொரு ஸ்கூல் நாங்கள் வந்து உருவாக்கி கொடுத்துருக்கலாம் நாங்கள் அந்த குழந்தைங்க. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஸ்கூல்கள் இருக்கிறது அப்படிங்கிறத காட்டிலும் எத்தனை பிள்ளைங்க வந்து இன்னும் படிக்காமல் வீட்டில் உட்காந்துருக்காங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நாங்கள் பார்க்குறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான பிள்ளைங்க எதுவுமே இல்லை. எலிமெண்ட்ரி லெவலில் ட்ராப் அவுட்டு ஜீரோ. வீட்டில் எந்த பிள்ளைங்க தான் கொண்டு போய் சேர்க்கறது, சேர்த்துட்டு ஒரு வாரம் கழிச்சு நான் ஸ்கூலுக்கு வரலன்னு வீட்டுக்கு போனாலும் வீட்டுக்கு போய் எங்கள் டீச்சர் திருப்பி கூட்டு வந்து உட்கார வைக்கிற இந்த பணியை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோங்கிறது தான் இது உண்மையானது.
கூட்டு வந்து.
ஸோ இது புரிதல் இல்லாமல் 208 பள்ளிகளை மூடி விட்டார்கள் வந்து எந்த அரசாங்கம் பண்ணாது. நாங்கள் மட்டும் இல்லை, யார் கவர்மெண்ட்ல இருந்தாலும் ஸ்கூலை யாருமே மூட மாட்டாங்க.
ம்.
ஸ்கூல் அப்படியே தான் இருக்கும்.
இருக்கு.
அதை சேர்க்கறதுக்கான திட்டங்களை நம்ம கொண்டு வரணும். அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், காலை உணவு திட்டத்திலேருந்து பிள்ளைங்களோட அட்டண்டன்ஸோட ரேஷியோ அதிகமானதுலேருந்து சரி, குழந்தைங்களுக்கான ஃபோக்கஸ், மெமரி, கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகமாக இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த காலை உணவு வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒட்டுமொத்த உலகத்திலே கொண்டு வந்துட்டோம். இப்படி இவ்வளோ திட்டம் கொண்டு வந்து பிள்ளைங்க வரலையா அப்படின்னா அதுல என்னவோ காரணம் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்படிதான் நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டியதில்ல. சும்மா அரசியல் ரீதியாக பொத்தாம் பொதுவாக போட்டு அடிச்சுட்டு போயிடக்கூடாது.
நீங்க சொல்றப்ப ஆசிரியர்களுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு முன்னே அந்த பீச்லயும் சொன்னீங்க. இப்பயும் ஆசிரியர்கள் எந்த அளவுக்கு குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு வரணும் அப்படின்னு கூட்டு வரதுல அவங்களுடைய பங்கு எவ்வளவு முக்கியமானதுன்னா நீங்க பகிர்ந்திருக்கீங்க. ஆசிரியர்களுடைய அவங்களுடைய அவசியம் அது ஒரு அமைச்சரா நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் இன்னமும் இடைநிலை ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க, சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்னு.
நீங்க சொல்றது கரெக்ட். டீச்சர்ஸ் வந்து we are not seeing the teachers as the tools of education. அவங்க கருவி கிடையாது, they are our partners. எங்களோட சேர்ந்து இணைந்து ஒரு கூட்டு பொறுப்பாக பணியாற்றக்கூடியவர்கள் தான். அப்படிதான் எல்லா ஆசிரியரும் இருந்துட்டு இருக்கிறாங்க. இது இல்லாமல் அவங்களுடைய போராட்டங்கள் வந்து அவங்களா தன்னிச்சையாக கிளர்ச்சியாக வந்து செஞ்ச போராட்டம் அல்ல. நாங்கள் கொடுத்த வாக்குறுதி சார்ந்து அவங்க கேட்குறாங்க, புதுசாலாம் அவங்க கேட்கல. நாங்கள் கொடுத்த வாக்குறுதி சார்ந்து அவங்க போராட்டங்கள் நடத்தும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இம்ப்ளிகேஷன் சார்ந்து அவங்களை எடுத்து சொல்கிறோம். நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இதை செய்யலாம்னு. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ 4 வருஷமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டத்தையாக நம்ம செயல்படுத்திட்டே வரோம். அதில் கிட்டத்தட்ட 23 ஆண்டுகள் மிக தேவையான ஒரு திட்டமாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பழைய பென்ஷன் ஸ்கீம், அப்போ டேப்ஸ்ன்னு tamilnadu அஷ்யூர்ட் பென்ஷன் ஸ்கீம் நம்ம கொண்டு வந்துட்டோம். நம்ம இப்போ இந்த ஸ்கீம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 13,000 கோடி ரூபாய் செலவு செய்யணும். இனி வருஷம் வருஷம் 10,000 கோடி ரூபாய் நம்ம தனியாக செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. இது கிட்டத்தட்ட 14 லட்சம் 13 லட்சம் பேரை வந்து நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணோம். அதாவது ஏற்கனவே வந்து இப்போ பணியில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள், ரிட்டையர்ட் ஆகி இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தை வந்து பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா இன்னைக்கு நான் சம்பளம் வாங்குறேன், நாளைக்கு ரிட்டையர் ஆகிட்டேன், எனக்கு மாதம் இனிமேல் சம்பளம் கிடையாது, இனிமேட் நான் என்ன பண்ண போகிறேன், நான் எங்கிட்ட நான் கையேந்துங்கிற நிலைமை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்த்து பார்த்து இந்த tamilnadu அஷ்யூர்ட் பென்ஷன் ஸ்கீம் கொடுக்கும். ஸோ இதுக்கு இப்போ ஒரு நிதி நம்ம போயிடுச்சு. நம்ம இப்போ அடுத்த கட்டமாக இப்போ இவங்க சொல்லக்கூடிய இந்த திட்டங்கள் இதில் வந்து சில ஃபினான்ஷியல் இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. நம்முடைய ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் சார்ந்து சார் இது நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் ஆசிரியர்களுக்கு மட்டும் நினைக்காதீங்க, ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள் சார்ந்துருக்குன்றது நான் கணக்கெலாம் எடுத்துட்டு அது சார்ந்த நிதிகளை எப்படி நாங்கள் ஒதுக்கலாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் சார் அப்படிங்கும்போது இப்போ அந்த ஒரு பக்கம் போயிட்டு. அதனால தான் நான் கூட கேட்டேன் டீச்சர்ஸை, ப்ளீஸ் நீங்கள் போய் ஸ்கூலில் வேலை பாருங்கள், உங்களுக்கு எங்கள் மேலே கோவமே இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு பாடத்தை நடத்தி முடிச்சுட்டு 5 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் அதே ஸ்கூலில் ஒரு கருப்பு பேட்சை குத்திக்கிட்டு உங்களை எதிர்ப்பு தெரிவிச்சு நீங்கள் வீட்டுக்கு போங்க. தயவுசெய்து இங்கே இருந்துட்டு உங்களோட உடலை நீங்கள் வருத்திக்காதீங்க, இதனால் பிள்ளைங்களோட பாடமும் பாதிக்கப்பட வேணாம். உங்களோட எதிர்ப்பை தெரிவிங்க, நீங்கள் நியூஸில் கொடுங்க, சொன்னது இவங்க செய்யலைன்னு கூட சொல்லுங்கள் நீங்கள். ஆனால் தயவுசெய்து ஸ்கூலுக்கு போகாமல் மட்டும் இருக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து லைக் நீங்கள் தான் அம்பாசிடர்ஸ், நீங்கள் தான் வந்து மற்றவங்களை வழிகாட்டியாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் அந்த ஒரு அப்பீலே அவங்கள்ட்ட வச்சேன். ஏன்னா இது வந்து ஏதோ அவங்கள வந்து சாக்கு போக்கு சரி இப்போதைக்கு ஸ்கூலுக்கு அமிச்சிடலாம் போராட்டம் நிறுத்துறாங்கிறதுக்காக சொல்ல. இப்போ இது விமர்சனம் எப்படி வரும்னா, பிள்ளைங்கள் மேல ஒரு கவனம் இல்லாமல் இருக்கிறாங்க பாருங்க. நான் டீச்சர்ஸ், எங்கள் டீச்சர்ஸ் யாரும் அக்யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக டெடிக்கேட்டடாக வேலை பார்த்த இந்த டீச்சர் இந்த ஒரு போராட்டத்தில் அவங்களை யாரும் தப்பாக சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அதே நேரத்தில் தீர்த்து வைக்கிறதுக்கு என்னங்கிறதுக்கு பணி வந்து இன்னைக்கு வந்து எங்களுடைய நிதி சார்ந்து எங்களுடைய துறை அதிகாரிகள் சார்ந்து இந்த பணியை இன்னைக்கு வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
பார்த்துட்டு.
மிக விரைவாக அது முடிவுக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. இது நாட்டுடைய நாங்கள் எங்களுடைய தோழமை கட்சியை சார்ந்தவங்களும் இதை பற்றி கேட்கும்போது அது சார்ந்த சில விளக்கங்களை நாங்களும் அவங்கள்ட்ட சொல்லிட்டோம். சார், எங்களுக்கு மட்டும் ஆசையாக எங்களுக்கும் இது முடிவு கொடுத்துட்டு எங்களை அவங்க பாராட்ட மாட்டாங்களா, அந்த ஏக்கம் எங்களுக்கும் இருக்க தான் செய்கிறது. பட் இந்த நிதி சார்ந்து இருக்கிற பிரச்சனைனால தான் அது ஓடிட்டு இருக்கிறதே தவிர மற்றபடி வேறு இல்லை.
அப்ப அவங்க வாக்குறுதியை நாங்க மறுக்கல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றீங்க.
உண்மை நாங்கள் கொடுத்த வாக்குறுதி தானே இது.
ம்.
அவங்க சொல்கிற மாதிரி 311 வாக்குறுதிகள் நாங்கள் கொடுத்தோம்.
ம்.
பட் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதையும் செஞ்சு தரதுக்கு தான் tamilnadu முதலமைச்சர் நீங்கள் இது.
ம்.
சரி, நமக்கு நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், நமக்கான ஒன்றிய அரசு நமக்கு வர வேண்டிய பணங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 30,000 கோடிக்கு மேலே வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் மூலமாக நமக்கு வந்து பேரிடர் காலத்தில் மழை வந்துச்சு, அவ்வளோ ஒரு இழப்புகள் சவுத்தில் இருக்க தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலியிலேருந்து எல்லாம் சென்னையிலேருந்து எல்லாம் அடிச்சுட்டு போச்சு இல்லை.
ம். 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 ம்.
அப்போ ஏன் 30,000 கோடி ரூபா நாங்கள் அசஸ் பண்ணோம் கொடுங்க, அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க? 250 கோடி கொடுத்தாங்க.
ம்.
30,000 கோடி நாங்கள் கேட்ட போனேங்க, 250 கோடிங்க.
ம்.
சரி, இப்போ வந்து பிரச்சனை இல்லாமல் இப்போ நடந்துட்டு இருக்கு அரசாங்கம்.
ம்.
அப்போ என்ன சார் ஆச்சு? 30,000 கோடி என்ன சார் பண்ணீங்க? அப்போ நாங்கள் ஏதோ விதத்தில் அதை நாங்கள் பேர் பண்ணியிருக்கோம் தானே அர்த்தம்.
ம்.
அதை நான் என்னடா ஒன்றிய அரசும் கொடுக்கல, இவங்க கேட்ட 30,000 கொடுக்கல, அப்போ என்னடா இப்போ மக்கள் எல்லாம் இயல்பு வாழ்க்கைக்கு போயிட்டாங்களே, அப்போ இந்த அரசாங்கம் ஏதோ ஒரு பணத்தை அதுக்கு செலவழிச்சுக்க தானே அர்த்தம் அதை நாங்கள்.
ம். ம்.
ஸோ எங்களுக்கு ஒன்றிய அரசு நமக்கு வழங்க வேண்டிய பணத்தை நீங்கள் வழங்காமல் அதையும் நம்ம செய்யும் பொழுது இவ்வளோ நிதி நெருக்கடியிலையும் நீங்கள் வந்து tamilnadu assured pension scheme நம்ம வந்து கொண்டு வரோம், நம்ம இப்படி ஒவ்வொரு திட்டத்துக்கான செலவுகளை செஞ்சிடணும், மெட்ரோக்கு சார்ந்து நம்ம பணம் கேட்கணும், அதுக்கு அவங்க கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
ம். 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 ம்.
இப்படி போராடி பார்த்தா tamilnadu முதலமைச்சர் சொன்ன tamilnadu போராடும் tamilnadu வெல்லும் சொல்றதுக்கு என்ன காரணம்னா, ஏதோ கட்சி மேல இருக்க நம்பிக்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழினத்திற்கு மேல இருக்கிற நம்பிக்கை மூலமாக தான் அந்த வார்த்தையை அவர்கிட்ட இருந்து வருதுன்னு நான் பார்க்குறேன்.
ம். ம். சென்ட்ரல் பாஜக அரசாங்கம் எந்த இடத்துலயுமே நிதியை வேணும்னே அவங்க கொடுக்காம இருக்காங்க.
சரி, நீங்கள் 2021 நமக்கு வந்து அவங்க ஷேர் பண்ண நிதி வந்து 57,000 கோடி.
ம்.
உத்தரப்பிரதேஷ்க்கு அவங்க வழங்கின நிதி வந்து 1,60,000 கோடி. 24-25 நமக்கு ஷேர் பண்ண அவங்க பணம் வந்து கிட்டத்தட்ட 74,000 கோடி. இத்தனை ஆண்டுகளில் 17,000 கோடி தான் நமக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் உத்தரப்பிரதேஷ்க்கு வந்து அன்னைக்கு 1,60,000 கொடுத்தா இங்கே 3,30,000 கோடி. அந்த பணம் யாருடைய பணம்?
ஆனா பெரிய மாநிலம் சார் அது.
நம்மள அது பெரிய மாநிலம். பணம் யாருடைய? எங்கள் பணம்? நம்மளுடைய உழைப்பு இல்லை நமக்கு. சரி, பெரிய மாநிலம்னு சொல்றீங்களா, அந்த மாநிலத்துக்கு நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அடுத்தது tamilnadu மாதிரி டெவலப் ஆகுமா? அது எதனால நான் சொன்னேன், தப்பாக சொல்லாது, இன்னொரு மாநிலத்தை பற்றி நான் தப்பாக சொல்ல, அவங்க ஏதோ ஒருத்தர் அவங்க கஷ்டப்படலாம். ஆனால் இங்கே போட்டிருக்க ஃபவுண்டேஷன் இருக்குல்ல, அந்த சமூக நிதி சமத்துவம் சார்ந்து இங்கே இருக்க அந்த 4C பண்ணி நம்ம இங்கே போட்டிருக்க இந்த விதை இருக்குது பார்த்தீங்கன்னா, அது அங்கே போடலை. ஏன்னா இங்கே தந்தை பெரியார் பேருங்க என்ன kalaignar இருந்தனால அடுத்தடுத்த கட்டத்தை நம்ம கொண்டு போயிட்டோம். கண்டிப்பாக இங்கே நீங்கள் எவ்வளோ பணம் போட்டால் அந்த வளர்ச்சி பாருங்க, கொடுக்காத பணத்துக்கே நம்ம வளர்ச்சி எவ்வளோ காட்டுறோம். ஆனால் நமக்கு வர வேண்டிய பணம் வந்துச்சுன்னா இன்னும் நம்ம வந்து அடுத்த ஸ்டேட்டோட அடுத்த கண்ட்ரிஸோட போட்டி போட்டு காட்டும். இப்போவே சொல்கிறாங்கல்ல, இன்னொரு கண்ட்ரியோடைய ஜிடிபியும் தமிழ்நாடோட ஜிடிபியும் நீங்கள் ஒரே லெவலில் வந்திருக்குது.
புரியுது. ம். ஒரே லெவல்ல இருக்கு.
எதுக்காக சொல்கிறோம் நாங்கள்? சரி, நீ கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தீங்கன்னா எங்கள் மாடல் நல்ல மாடல் இருந்தால் நீ ஃபாலோ பண்ணு, யூபியும் வளரட்டும், பீகாரும் வளரட்டும், ராஜஸ்தானும் வளரட்டும், மகாராஷ்டிரா வளரட்டும், எல்லாருமே வளருவோமே. நம்ம எல்லாருமே வளர்ந்தாதானே நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தெம்பா அதை பார்க்குறோம்.
நீங்க சொன்ன சொல்றது புரியுது. ஆனா பாஜகவுல அவங்க ஒரு விமர்சனங்கள், இப்ப திருமதி வானதி சீனிவாசன் ஆகட்டும், பலர் சொல்லியிருக்காங்க, திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவங்க நிறைய பேரு, நீங்க இப்போ கோவை நிறைய உற்பத்தி பண்றாங்க, கோவை மாவட்டம் நிறைய பொருளாதாரத்துல வளர்ச்சியா இருக்கு, அவங்க அதுல இருக்கக்கூடிய அதிக நிதியை விழுப்புரத்துக்கோ இல்ல வேற மாவட்டத்துக்கோ நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்?
சரி, நான் திருப்பி சொல்கிறேன். அரசியல் ரீதியாக அவங்க பேசும்போது என்ன சொன்னாங்க, கோயம்புத்தூர்ல வந்து ஒரு சீட்டு கூட வரலப்பா, இவங்க கோயம்புத்தூர்லேருந்து இவங்க கண்டுக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அதிகப்படியாக நாங்கள் நிதி கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் கொடுத்தோம்.
கோயம்புத்தூர்.
அதிகப்படியாக திட்டத்தை கொண்டு வந்ததும் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டம் எனக்கு ஓட்டு போட்டுருக்குப்பா, அவங்களுக்கு மட்டும் பண்ணுவோம்ப்பா, இந்த மாவட்டம் அப்படி நாங்கள் நினைக்கல. இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் ஒரே மாதிரியான பார்க்குறோம் நாங்கள். ஸோ நீங்களும் எல்லா மாநிலத்தையும் நீங்கள் ஒரே மாதிரி, எங்களுக்கும் சேர்த்து பிரதமர் நீங்கள் தான் சார். நாங்கள் மட்டும் வேற ஒருத்தரையா பிரதமர் நாங்கள் சொல்ல போகிறோம்? நாங்கள் ஸ்கூலில் சொல்லும்போது இவர் தான் பிரதமர், உங்களை தானே சார் நாங்கள் சொல்கிறோம் நாங்கள். ஸோ நாங்கள் உங்களை பார்க்கும்போது இது எங்களோட பிரதமர் பார்க்கும்போது tamilnadu என்னோட ஸ்டேட்ல இந்தியாவில் ஒரு ஸ்டேட் தான்ப்பா, நானும் உனக்கான நிதியை நான் கொடுக்குறேன்ப்பான்னு சொல்கிறதானே அது வந்து முறையான ஒரு சமத்துவமான ஒரு வளர்ச்சியாக அது இருக்க முடியும்.
ம். ம்.
நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் பின்தங்கிய மாவட்டம், இப்போ அரியலூர் மாவட்டம் இந்த பக்கம்லாம் வந்து பின்தங்கிங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது.
ம்.
என்னை பொறுத்தவரைக்கும் எல்லா விதத்துலையும் எல்லா மாவட்டம் வளர்ச்சி அடைஞ்ச மாவட்டமாக இருக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு இண்டஸ்ட்ரி நம்ம வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ எங்களோட மாடலை தயவுசெய்து நீங்களை பார்த்தீங்கன்னா உள்ளபடியே நீங்களே அதை வந்து பாராட்டுவீங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
சரி, திராவிட மாடல் 2.0ல சிறப்பு அம்சம்னு ஏதாவது 4 விஷயம் சொல்லுங்க.
நான் சரி, tamilnadu முதலமைச்சர் வந்து அன்னைக்கு பேசும்போது உங்கள் கனவை சொல்லுங்க அப்படிங்கிறதுல வந்து அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா. எங்களை பொறுத்தவரைக்கும் அடுத்த கட்டமாக ஊராட்சியினுடைய உட்கட்டமைப்பு நாங்கள் வந்து அதை அடுத்தது வலுப்படுத்தணும். அதே இன்னைக்கு வந்து முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் கொண்டு வந்துட்டோம், ஜல் ஜீவன் மிஷன் மூலமாக எல்லாமே போயிட்டு இருக்கு.
ம்.
இதெல்லாம் ஒரு பக்கம். ஊராட்சி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். அடுத்தது நகர்ப்புறம் சார்ந்து நகராட்சி சார்ந்திருக்கின்ற கட்டமைப்பை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும்.
ம். வளப்படுத்தணும்.
நாம் என்றைக்குமே விட்டு கொடுக்காத காம்ப்ரமைஸ் ஆக நம்முடைய பண்பாடு மொழி சார்ந்திருக்கின்ற அது சார்ந்து இவர்களுக்கு நாம் வந்து கொண்டு செல்ல வேண்டும். சமத்துவம் நம்முடைய சமூகம் சார்ந்திருக்கின்ற உள்ளடக்கம் இன்க்ளூசிவிட்டி சார்ந்து அனைவரையுமே நம்ம ஒன்றா வந்து கொண்டு செல்ல வேண்டும்.
ம்.
தொழிற்சாலைகளும் இந்த வேலை வாய்ப்பையும் இன்னைக்கு வந்து சரி சமம், இந்த பக்கம் வேலை வாய்ப்பு தகுந்தாலும் பிள்ளைங்களை நம்ம தயார்படுத்திட்டே இருக்கணும். இந்த பக்கம் முதலீடுகள் சார்ந்து புது புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்ம வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டும்.
ம்.
ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி நாங்கள் எங்களுடைய 2.0 இன்னும் அதிகப்படியான வளர்ச்சி இப்போ செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்கு அடுத்த கட்ட அதோடு சேர்த்து கல்வி சார்ந்து திறன் சார்ந்து இப்போ ஏற்கனவே ஒட்டுமொத்தமாக கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் இப்போ நம்ம தான் நம்பர் 1 இருக்கிறோம்.
அதிகமா. ம். கரெக்ட்.
ஸோ எல்லாத்தையும் நம்பர் 1 இருக்கிறோம். ஆனால் நமக்கான பணத்தை மட்டும் தர மாட்டாங்க, நம்மளை பாராட்டுறது அவங்களாகத்தான் இருக்கிறாங்கிறத அது பெரிய ஒரு கான்ட்ரடிக்ட் ஆகுது.
ம். அவங்ககிட்ட இருந்து நிதியை கட் பண்றீங்க, ஆனாலும் நாங்க சக்சஸ் ஆகுறோம், நிதி கொடுத்தா நாங்க இன்னும் சக்சஸ் ஆவோம் அப்படின்னு சொல்லி மேல வந்துட்டே தான் இருக்கீங்க.
பந்தை தண்ணியில் அமுக்க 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 நாங்கள் மேலே வந்துட்டே தான் இருக்கோம்.
ஆனா திரு அமித்ஷா உள்துறை அமைச்சர் இங்க tamilnadu வந்திருந்தப்போ அவரு சில விஷயங்களை அடிக்கிருந்தாரு. அதை குறிப்பா பார்த்தோம்னா காங்கிரஸ் ஆட்சியில 2004ல இருந்து 2014 வரை தமிழ்நாட்டுக்கு 1.53 லட்சம் கோடி தான் கொடுத்தாங்க. ஆனா பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய இந்த 11 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதிக நிதியை நாங்க கொடுத்துருக்கோம், ஆனா இருந்தாலும் நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு திமுக பாஜக மீது பழிய போட்டுட்டு அவங்க இங்க சேஃபா ஒரு கேம் ஆடுறாங்க.
ம் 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 சரி, நான் சார் 2021லேருந்து நீங்கள் கணக்கெடுங்களேன். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அவங்க 21 நம்ம எவ்வளோ பகிர்ந்தாங்கன்னு. இத்தனை ஆண்டு காலம் 2011லேருந்து 2021 வரைக்கும் யார் இருந்தால், ஆட்சியில் யாரெல்லாம் இருந்தால், அவங்க என்ன நிதிகள் பங்கீடு செய்யப்பட்டது, எத்தனை உரிமைகளை நம்ம வந்து பறி போனது, அம்மையார் அவர்கள் இறந்ததுக்கு பிறகு மற்ற மாநிலத்தை சார்ந்தவங்க கூட இங்கே வந்து நீ டிஎன்பிசிலேருந்து எல்லாமே நீ எழுதலாங்கிறதுக்கு யார் வந்து அனுமதி கொடுத்தது, இப்படி பல விதத்தில் நம்ம உரிமைகளை வந்து பறி கொடுத்துட்டோம். கொடுக்கப்பட்ட பணம் சரியான விதத்தில் வந்து முதலீடு செய்யப்பட்டு வளர்ச்சி வந்துச்சுன்னா சந்தோஷம். ஆனால் எதுலேயுமே நம்ம எல்லாத்துலேயுமே பின்தங்கி போனதாக அந்த 2011 2021 இருந்தது. அதை உடை தெரியக்கூடிய ஒரு மாடலாகத்தான் 2021 வந்து நம்மளுக்கு. ஸோ நாங்கள் வந்ததுக்கு பிறகு நீங்கள் எங்களுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க, இந்த மாநிலத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, அவங்க செஞ்சது அது சிஏஜி சொல்ல போது நாங்கள் அதை பார்த்து சட்டமன்றத்தில் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் இந்த நிதியெல்லாம் எதுக்கு நீங்கள் பயன்படுத்தி, நிதி எங்கே போச்சு அப்படிங்கிறது ஒன்றிய அரசையும் கேட்கணும், மாநில அரசு இதுக்கு முன்னாடி ஆட்சி பொறுத்து நாங்கள் கேட்டுருக்கோம். எங்கள் டயத்தில் நீங்கள் என்னென்ன ஒதுக்கிறீங்க, அதில் நாங்கள் என்னென்ன வளர்ச்சி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது தான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
இன்னொரு ஒரு விஷயத்தையும் அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. IAS IPS தேர்வுகளை தமிழில் எழுதலான்னு பிரதமர் மோடி கொண்டு வந்தாரு. ரயில் நிலையங்கள்ல தமிழ்ல அறிவிப்பு, வாரணாசியில தமிழுக்கு இருக்கை, 13 மொழிகள்ல திருக்குறள் மொழிபெயர்ப்பு. தமிழுக்காக எல்லாம் செஞ்சது நம்முடைய பிரதமர் மோடி தாங்க.
எல்லாம் பெரிய பாயாசத்தை செஞ்சுட்டு அதில் 2 துளி விஷம் தான் சார் நான் போட்டேன். மும்மொழி கொள்கைங்கிற விஷயத்தை போட்டேன் சார். நடுப்புற அப்பப்போ வந்து ஹிந்திலேயே மாதிரி சர்க்குலர் வரலான்னு அப்பப்போ நான் போட்டேன். அப்படிங்கும்போதெல்லாம் இதை செய்யாமலே இருந்திருக்கலாமே. அப்போ நீங்கள் சொல்றதை பார்த்தா இவ்வளோ செஞ்சு நாளைக்கு கெட்ட பேர் உங்களுக்கு தானே வருது அது. ஸோ எங்கே கையை வைக்கணுமோ அங்கே வந்து விட்டுறீங்க. நீங்கள் கோட்டை விட்டுட்டு நீங்கள் இவ்வளோலாம் செஞ்சு இவ்வளோ தான் செஞ்சேங்கிறது வந்து பிரயோஜனம் இல்லை அதில். சரி, நீங்கள் மும்மொழி கொள்கைங்கிறத வந்து கையெழுத்து போட்டால் தான் நான் உங்கள் பிள்ளைங்களுக்கு நான் பணம் தருவேங்கிறது எந்த விதத்தில் சார் நியாயம்? அதில் கிட்டத்தட்ட 40 லட்சம் பிள்ளைங்க, 32,000 டீச்சர்ஸ் அண்ட் நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கான சம்பளம். நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீ மும்மொழி கொள்கைன்னு கையெழுத்து போட்டுனா அடுத்த நாள் தரேங்கிறது அது பிளாக்மெயில் இல்லாமல் அதுக்கு பேர் என்ன? அது ஏன் பணம்? நம்ம கூட்டாட்சி தத்துவம். Federalism is not a conflict, federalism should be a conversation. நான் ரெண்டு பேரும் உட்காந்து பேசலாம். நான் இதே ஒரு நாட்டில் தான் நானும் இருக்கிறேன். நான் நீ ஒரு திட்டம் கொண்டு வரையா, இங்கே வாங்க தம்பி, இங்கே வாங்க, இப்படி ஒரு திட்டம் கொண்டு வரலாம், தமிழ்நாட்டில் எப்படி சரியாக வருமா சொல்லுங்க. இல்லை சார், எங்களுக்கு சரியாக, எங்களோட education நல்லா இருக்குது சார் அப்படின்னா, அப்படியா சார் உங்கள் education போய் பாருங்க, நீங்கள் எந்தாங்க உங்களுக்கு அனுப்பணும். இதுதான் வந்து ஃபெடரலிசம். கூட்டாட்சி தத்துவம் போது எதுக்காக மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சின்னு எதுக்காக வந்து முத்தமிழர் kalaignar ஐம்பெரும் முழக்கத்தில் கடைசி முழக்கமாக, அதான் முக்கியமான முழக்கமே அதுதான் நமக்கு அது. ஸோ அதை எல்லாத்தையும் நீங்கள் விட்டுறீங்க. நீங்கள் விட்டு நான் இவ்வளோ செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மும்மொழி கொள்கையை நான் திணிக்கிறது, சர்க்குலர் அப்பப்போ நான் ஹிந்தியில் போடுறது அப்படிங்கிற பார்க்கும்போது அதான் சொல்கிறேன், இன்னமும் நமக்கு வந்து அந்த கள்ளக்குடி போராட்டமும் அன்னைக்கு இருந்த அந்த இருமொழி கொள்கைக்காக போராடியது 1935-36லேருந்து பண்ணுறோம் நம்ம. கிட்டத்தட்ட இது 4வது முனை 5வது முனை போராட்டத்துக்கே இப்போ நம்ம வந்துட்டோம்.
போர்,
அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு வந்துட்டு 5வது மொழி போராகவே வந்துட்டோம் இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும்.
ஐந்தாவது மொழி போர்.
ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு பத்திரிகை செய்தி மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு நாங்கள் இப்படி செஞ்சிருக்கிறோம், காசி தமிழ் சங்கத்தை நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, காசி தமிழ் சங்கம் தமிழுக்கான பேஸே நாங்கள் தானே சார், எங்கள் தமிழ் ஏன் சார் நீங்கள் வளர்க்க விட மாட்டேங்கிறீங்க தானே எங்களோட கேள்வியாக இருக்குது. அதில்
இங்க வந்து திருக்குறள்லாம் பேசுறாருங்களே பிரதமர், அப்ப கூட பாராட்ட மாட்டீங்களா?
கஷ்டப்பட்டு பேசுறாரு. கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீரை பற்றி சொல்றாரு. All towns our home and all peoples our kith and kin, எல்லாருமே சமங்கிறது. சரி, 2300 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டானே எங்க ஆளுங்க. ஸோ அந்த 2300 வருஷத்துக்கு சொல்லிட்டு போனது இப்போ நீங்க புதுசா குளோபல் வில்லேஜ் அப்படிங்கிற பேர்ல நீங்க கொண்டு வரீங்களே தவிர எங்களுக்கான தனித்துவம் அப்படிங்கிறது வந்து எங்களை பார்த்து கத்துக்கோங்க. நீங்க கஷ்டப்பட்டு நீங்க தமிழ்ல ஒரு திருக்குறள் சொல்றீங்க, கணியன் பூங்குன்றனார் கோட்லாம் நீங்க சொல்ல சந்தோஷம் தான், பரவாயில்ல எங்க தமிழை பத்தி பேசுறீங்க. ஆனா பேச அதோட போயிடுது, அடுத்த கட்டத்துக்கு நீங்க போயிருங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் ஒவ்வொரு மொழியில பேசும் பொழுது அப்ப அந்த மொழியோட முக்கியத்துவத்தை நீங்க அந்த மாநிலத்துக்கு கொடுத்துட்டு போயிடலாமே. ஏன் அங்க அந்த ஒரு நாள் அந்த 5 நிமிஷம் பேசுறது மட்டும் பெருசா நீங்க வைபாக்கி போகிறது என்ன பிரயோஜனம் இருக்குதுன்னு தான் என்னோட கேள்வியா இருக்கு. நம்ம போனா அப்படி பார்த்துட்டு அப்படியே cinema படத்துல இப்படி இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வரணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சு, நாம ஒரு சாவு வீட்டுக்கு எதிர்பாராத ஒரு சாவு வீட்டுக்கு போனா கூட நேத்து கூட என்கிட்ட இப்படி சொன்னாயா அவன், நேத்து கூட எனக்கு கடைசியா என்கிட்ட மெசேஜ் பேசினாயா, நேத்து கூட இப்படி சொல்லுனாயா, இவனாயா திடீர்னு அப்படின்னு நம்மள அறியாம ஒரு நண்பரோ நம்ம சொந்த பந்தம் வரும்போது நமக்கான ஒரு அந்த உணர்வு இருக்கு பாத்தீங்களா, அந்த உணர்வு கூட புரிஞ்சுக்காத ஒரு கூட்டமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அது வருத்தமாக இருந்தது.